Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிடர் லக்ஷ்மி அம்மா அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து விரயஸ்தானமும் அதில் உள்ள புண்ணியங்களும் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இது என்னடா விரயஸ்தானம், 12ஆம் இடம்னாவே அயன பயண போகஸ்தானம் தான் சொல்லுவாங்க. இதில் என்ன விரயஸ்தானம், அதில் இருக்கிற புண்ணியன் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேணாம். அதில் நிறைய புண்ணியங்களும் இருக்குது. அது என்னங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விரயஸ்தானம், விரயாதிபதி 12 குடையவன். முதல்ல விரயஸ்தானத்தை வந்து எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கடுத்து புண்ணியத்தை பார்க்கலாம். விரயாதிபதி 12 குடையவன் லக்னத்தில் இருக்கும்போது லக்னாதிபதி தனக்காக அதிகம் செலவு செய்கிறவராக இருப்பார். அவருக்குன்னா முதல்ல எதுக்குனாலும் பார்க்காம அவருக்காக மெயினாக செலவு பண்ணுவார். இதே 12 குடையவன் 2ல் இருந்தால் குடும்பத்துக்காக அதிகம் செலவு பண்ணுவார். அவருக்குன்னு எதுவுமே ஜாதகர் சேர்த்துக்க மாட்டார். குடும்பம் குடும்பம் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவருக்காக அதிகம் செலவு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதே 12 குடையவன் 3ல் இருந்தால் இளைய சகோதரம், மாமனார், பிரயாணம், வெளியே போகிறது வர்றது, இதுக்காக அதிகம் செலவு செய்வார். 12 குடையவன் 4ல் இருந்தால் அம்மாவுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. சுகஸ்தானம், வண்டி வாகனம், அடிக்கடி வண்டி ஏதாவது பிரச்சனை, இதுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. 12 குடையவன் 5ல் இருந்தால் குழந்தைகளுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் எந்த பாவத்தில் 12 குடையவன் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க அதிகமாக செலவு செய்வாங்க. இப்போ 5ஆம் பாவத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக அதிகம் செலவு செய்கிறது, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை, வில்லங்கம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. 12 குடையவன் 6ல் இருக்கும்போது கடன், நோய், கடன் எப்போ பார்த்தாலும் கடன் கட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல், சம்பாதிக்கிறது ஃபுல்லாமே கடனுக்கே போகுதே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வரும். நோய், என் நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக நோய், கடன், வழக்கு இதுக்கே போய்கிட்டு இருக்கே, காசே தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா 12 6ங்கிறது வந்து கடன், வட்டி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையாக வந்து அதுக்கு ஏற்படுத்திடும். அதனால் அவங்க கையில் எப்பயுமே காசு தங்காது, இதுக்கு தான் அதிகமாக செலவாகும். 12 குடையவன் 7ல் இருக்கும்போது மனைவிக்காகவும் பார்ட்னர்களுக்காகவும் அதிகம் செலவு செய்வாங்க. 12 குடையவன் 8ல் இருக்கும்போது இப்போ புதையல் தேடுற போகிறேன், அது தேடுற போகிறேன், சீட்டு, சூதாட்டம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக அதிகமாக பணத்தை இழந்துடுறாங்க. 12 குடையவன் 9ல் இருக்கும்போது தந்தைக்காகவும் ஆன்மீகம் சம்பந்த விஷயங்களுக்காக ஊர் சுற்றுறது, கோயில் குளங்களுக்கு போகிறது, இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்க வந்து செலவு செய்வாங்க.
இதே 12 குடையவன் 10ல் இருக்கும்போது மதிப்பு, மரியாதை, கௌரவம். வீட்டில் 10 காசு சோறாக்குறது கூட காசு இருக்காது. ஆனால் வெளியே போனால் நான் தான் இது பெரியவன், மதிப்பு மரியாதை வேணும் அப்படிங்கிறதுக்காக இருந்த காசை பூரா கூட இருக்கிறவங்களுக்கு பூரா எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. தொழில் செய்கிறேன் தொழில் செய்கிறேன் அப்படின்னு 1க்கு 2 3 தொழிலை செஞ்சு அதுலேயும் காசை விட்டுருவாங்க. இந்த மாதிரி 12 குடையவன் 10ல் இருந்தால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதே 12 குடையவன் 11ல் இருக்கும்போது நண்பர்களுக்காக செலவு செய்கிறது, நண்பர்கள் கூட போய் ஊர் சுற்றுறது, அவங்களுக்காக செலவு பண்ணுறது, மூத்த சகோதரர்களுக்கு செலவு பண்ணுறது, இதன் மூலயமா விரயங்கள் அதிகமாகும். 12 குடையவன் 12லேயே இருக்கும்போது அயனஸ்தானம் இதுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. இதில் இப்போ விரயஸ்தானத்தை மட்டும் சொல்கிறோமே, இதில் எங்கே புண்ணியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். 12ஆம் இடம் என்பது ஒரு மோட்சஸ்தானம், மோட்ச வீடு. அந்த மோட்ச வீட்டில் தான் நம்மளுக்கு புண்ணியமும் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ 12ஆம் இடத்துல நிற்கும் கிரகங்களுக்காக நாம் செலவு செய்யும் போது அது நம்மளுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறதுங்கிறது தான் உண்மை. இப்போ 12ஆம் இடத்துல சூரியன் இருக்காருன்னா அப்பாவுக்காக செலவு பண்ணுறது, மாமனாருக்காக செலவு பண்ணுறது, மூத்த மகனுக்காக செலவு பண்ணுறது, இவங்களுக்காக செய்யும் செலவுகள் எந்த செலவு இருந்தாலும் அவங்களுக்குன்னு உதவிகளும் நம்ம மனப்பூர்வமாக செய்யும்போது அது நம்மளுக்கு மறைமுகமான புண்ணியத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதே 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் மாமியாருக்கு, அம்மாவுக்கு, அம்மா வயசில் இருக்கிற பெண்களுக்கு நம்ம இதை செய்யும்போது அதுவும் நம்மளுக்கு புண்ணியமாக கனெக்ட் ஆயிரும். இதே செவ்வாய் இருந்தால் சகோதரர்களுக்கு, பங்காளிகளுக்கு, கணவருக்கு இவங்களுக்கு செய்கிறதும் புண்ணியமாகும். புதன் இருந்தால் மாமனுக்கு, இளைய சகோதரருக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யும்போது அது நம்மளுக்கு புண்ணியமாகும். குரு பகவான் இருந்தால் குழந்தைகளுக்கும் குருமார்களுக்கும் பெரியவங்களுக்கும் செய்கிறது வந்து நம்மளுக்கு புண்ணியங்களாக மாறும். சுக்கிரன் இருக்கும்போது மனைவிக்கு, மூத்த சகோதரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு என்ன போய் செய்கிறது அந்த மாதிரி எதுவும் எண்ணம் இல்லாமல் மூத்த சகோதரி வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சாவே போதும். அதுவும் மனசார நம்ம அவங்களுக்கு செய்யும்போது அது நம்மளுக்கு நல்ல புண்ணியமாக நம்மளுக்கு மாறும். சனி பகவான் இருக்கும்போது வேலையாட்களுக்கு, இப்போ முதலாளியாக இருக்காங்கன்னா கீழே இருக்கிற வேலையாட்களை கொஞ்சம் கவனித்து அவங்களுக்கு வேணுங்கிற இதை நம்ம செஞ்சு கொடுங்க. கஷ்டமாக இருக்காங்களா, நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு செய்யலாம். ஊனமுற்றவங்க, வயசானவங்க, இவங்களுக்கு சித்தி சித்தப்பா இந்த மாதிரி முறையில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம செய்யும்போது நல்ல பலனை வந்து அது கொடுக்கும். ராகு கேதுங்கிறோம். ராகு பகவான் தாத்தாவுக்கும், தாத்தா வயசில் இருக்கிறவங்களுக்கும் வயசானவங்களுக்கும், கேதுனா பாட்டிக்கும், பாட்டி வயசில் இருக்கிற பெரியவங்களுக்கும் நம்ம இதை வந்து செய்யும்போது அவங்களுக்குன்னு ஒரு இதை நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு செய்யும்போது நல்ல பலனை கொடுக்கும்.
இதில் வந்து உங்களால் முடிஞ்சதை இதில் புண்ணியம் இருக்குன்னு சொல்ல, அதனால் அவங்கவுங்கனால முடிஞ்சது 12ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்கனால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு தந்த குபேர கலச அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக பேசிய லக்ஷ்மி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்குமாறு கோகிலவாணி மேடம் அவர்கள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.